ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் சூர்யா சாரோட 46வது திரைப்படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சூர்யா சாரோட ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா படக்குழு ஏமாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. ஸோ என்னாச்சு, என்ன நடந்தது, எந்த விஷயத்தில் ஏமாற்றம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சூர்யா சாரோட 46வது திரைப்படத்தோட பூஜையை ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட இறுதியில் தொடங்க போகிறாங்க. வாத்தி, லக்கி பாஸ்கர் போன்ற படங்களை இயக்கிய வெங்கி அட்லூரி இந்த ஒரு திரைப்படத்தை இயக்குறாங்க. இதனால இந்த திரைப்படத்தின் மீது மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது சூர்யா சாரோட 46வது திரைப்படம் குறித்து ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கா வந்து போயிட்டு இருக்குது. அதாவது இந்த ஒரு திரைப்படத்தோட தயாரிப்பு நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா சித்தாரா என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா பொய்யான நிறுவனத்தோட பெயர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது சூர்யா சாரோட 46வது திரைப்படத்தை ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் ராஜா தான் தயாரிக்க இருக்கிறாங்களாம். அதாவது கங்குவா திரைப்படத்தோட தோல்வி காரணமாக சூர்யாஸோட 46வது திரைப்படத்திற்கு ஏதேனும் பிரச்சனை வந்துவிடக்கூடாது அப்படின்றதுக்காக பொய்யான நிறுவனத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்களாம். அதாவது கங்குவா திரைப்படத்தின் தோல்விக்கு பிறகு முற்றிலும் ஸ்தம்பித்து போன ஞானவேல் ராஜா இந்த திரைப்படம் வெற்றி பெற்றால் மட்டுமே மீண்டும் ஓர் இடத்தை பிடிக்க முடியும் அப்படின்னு நினைத்து இருக்கிறாங்களாம். இந்த ஒரு காரணத்தினால உண்மையான தயாரிப்பு நிறுவனத்தோட பெயரை சொல்லாம டம்மியான வேறு தயாரிப்பு நிறுவனத்தை ஞானவேல் ராஜா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்களாம். இந்த ஒரு நியூஸ் தான் தற்பொழுது ட்ரெண்டிங் வந்து போயிட்டு இருக்குது. இதை கேட்ட சூர்யா சார் ஃபேன்ஸ் எல்லாருமே கடுமையான கோபத்தில் வந்து இருக்கிறாங்க. அதாவது இந்த ஒரு திரைப்படத்தை உண்மையாக இயக்குறது ஸ்டுடியோ கிரீன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.